Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. நீங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஹெல்த்தியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நாங்களும் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்னால. என்னடா சடனா இவ்ளோ பாபா விக்கிரகமோட வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சும்மா நம்ம எல்லா வீடியோலையும் grateful லா இருக்கணும், gratitude ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா மட்டும் போதாதுல, அதை செயல்முறையும் படுத்தணும். அதை ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நாங்க டிசைட் பண்ணியிருக்கோம். எஸ், எங்க சைட்ல இருந்து ஒரு குட்டி டோக்கன் ஆஃப் love உங்களுக்காக. இங்க இருக்கிற பாபா உங்கள சில பேர் வீட்டுக்கு உங்களை தேடியே வரப்போறாரு, உங்களோட பூஜை ரூம்க்கே வரப்போறாரு. அந்த லக்கி பர்சன்ஸ் யார் யாருன்னு தெரியல, பட் பாபா உங்க வீட்டுக்கு வராரு அப்படின்னாவே ஒரு ரீசனோட தான் வருவாரு. உங்க லைஃபே வந்து வேற லெவல்ல வந்து சேஞ்ச் ஆயிரும். ஃபர்ஸ்ட் நாங்க shirdi போலாம் அப்படின்னு டிசைட் பண்ணதுமே என் மைண்ட்ல வந்த ஒரே விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியான உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னது பண்ணும் அப்படிங்கிறதா. இது ஏன் அப்படின்னா நீங்க எல்லாருமே டே பை டே எனக்கு கொடுத்துட்டு இருக்க love எனக்கு ரொம்ப வந்து ஓவர்வெல்மிங்கா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திகட்டுற மாதிரி இருக்கு. அதுவும் ஃபார் எக்ஸாம்பிள் பாபா வீடியோஸ்க்கு நீங்க எல்லாரும் கொடுக்குற love வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் ஆகட்டும், ஒவ்வொரு கமெண்ட் ஆகட்டும், என்னை வந்து ரொம்ப அதை மோட்டிவேட் பண்ணுது. இன்னும் நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணணும், நிறைய நம்ம பாபாவை பத்தி பேசணும் அப்படிங்கறத வந்து எனக்கு டெய்லி டெய்லி தோணிட்டே இருக்கு. அந்த மாதிரி வந்து நீங்க எல்லாருமே வந்து என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப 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 பெரிய thanks உங்க எல்லாருக்குமே. Forever grateful for all your love. நீங்க எல்லாருமே என் மேல காட்டுற அன்புக்கு, பாபா மேல காட்டுற அன்புக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ அதனாலதான் நாங்க வந்து எங்கனால முடிஞ்ச ஒரு குட்டி விஷயம், ஒரு giveaway மாதிரி வச்சுக்கோங்களேன், நம்ம சைட்ல இருந்து பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். அதுவும் ஃபார் எக்ஸாம்பிள் மெயின்லி நிறைய பேர் போடுற கமெண்ட்ஸ், அலமேலு அம்மா அப்படிங்கிறவங்க வந்து ஒன்ஸ் என்னோட லாஸ்ட் shirdi வீடியோல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. shirdi க்கு பக்கத்துல ராகதா அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கு, அங்க கல்ப விருட்சம் மரம் இருக்கு, அங்க நீங்க போயிட்டு வாங்கம்மா போகலைன்னா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னனாலதான் எனக்கு அப்படி ஒரு பிளேஸ் இருக்குன்னே தெரிஞ்சுது. அண்ட் இந்த டைம் என்னோட shirdi விசிட்ல வந்து நான் அங்கேயுமே வந்து போயிட்டு வந்தேன். இப்போ நாங்க ரீசெண்டா டூ டேஸ் shirdi ட்ரிப் போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோஸுமே வந்து பாருங்க. டே ஒன் டே டூன்னு ரெண்டு நாளா நான் வந்து வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸோ thank you Alamelu அம்மா, நீங்க சொன்னதுனாலதான் நான் அந்த பிளேஸ்க்கு வந்து போயிட்டு வந்தேன். ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. அங்க போய் அந்த கல்ப விருட்சத்துக்கு கீழே நின்று ப்ரே பண்ணது வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. ஹோப் பாபா வந்து என்னோட விஷஸ் எல்லாத்தையுமே சீக்கிரமா வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். இப்பயே ரொம்ப சந்தோஷமா தான் வச்சிருக்காரு என்ன. ஆனா அதே மாதிரி திவா ஃபேப்ரிக்ஸ் கவிதாக்கா வந்து அவங்க தான் வந்து நான் ஒரு போட்டோ ஃப்ரேம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க ஒரு ஆள் தான் நான் என்ன போட்டோ ஃப்ரேம் லைக் பாபா அதுல என்ன கலர் வஸ்திரம் போட்டிருந்தாரு, பிங்க் கலர் வஸ்திரம் அப்படிங்கறத வந்து கவிதாக்கா தான் வந்து கரெக்டா வந்து சொல்லியிருந்தாங்க. மற்ற எல்லாரையும் காட்டிலும் அவங்க வந்து கரெக்டா சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அவங்களோட லைஃப்லயும் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. சீக்கிரமே வந்து கவிதாக்காக்குமே வந்து ஒரு குட் நியூஸ் வந்து சீக்கிரமா லைஃப்ல வரும். அண்ட் அதே மாதிரி இன்னைக்குமே வந்து நம்ம வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, ஸ்டே லைக் ஸ்டே பண்றதுக்கான பிளேஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே நான் வந்து ஜஸ்ட் பாபாஸ் மெசஞ்சர் தான், நானா எதுவுமே பண்றது கிடையாது. இவர் என்ன பண்ண சொல்றாரோ அதை நம்ம பண்றோம், அவ்வளவுதான் இல்லையா. நான் போடுற சில விஷயம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கு, அதே மாதிரி உங்கள சில பேர் கொடுக்குற விஷயங்களும் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி கவிதாக்கா பாபாவோட கலரை வந்து கரெக்டா வந்து கெஸ் பண்ணி சொன்ன மாதிரியே பாபாக்கு வந்து காலையில வந்து அபிஷேகத்துக்கு வந்து தீர்த்தம் வந்து சுவாமி மெட்ராஸ் ஹோட்டல்ல இருந்து போகும், நெக்ஸ்ட் டைம் நீங்க போனீங்கன்னா அங்கேயுமே வந்து தீர்த்தம் வாங்கிக்கோங்கடா அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ உங்ககிட்ட இருந்தும் நான் நிறைய வந்து கத்துட்டு இருக்கேன். நீங்களுமே வந்து எனக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்றதுக்கு வந்து big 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 thanks. So நீங்க எல்லாருமே வந்து என்னோட ஃபேமிலி மாதிரி ஆயிட்டீங்க. இப்ப டெய்லியுமே வந்து நான் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எனக்கு மட்டும் இல்ல, எங்க வீட்டுல எங்க ஹஸ்பண்ட் ஆகட்டும் என் அம்மா ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. ஸோ அதனாலதான் வந்து நாங்க வந்து ஓகே உங்களுக்கு வந்து ஒரு டோக்கன் ஆஃப் love, நாங்க வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவு grateful லா இருக்கோம் அப்படிங்கறது காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு குட்டி gift எங்க கிட்ட இருந்து. ஸோ shirdi போகலான்னு டிசைட் பண்ணதுமே நான் வாங்கலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஸோ நாங்கள் டியூஸ்டே வந்து shirdi போய் ரீச் ஆனோம். அரௌண்ட் டென் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஓகே, நைட் ஆரதி நடந்துட்டு இருக்கு. பாபா வந்து துவாரகமையில போட்டு போய் சேவிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கறக்காக போனோம். உள்ள போய் சாமியெல்லாம் கும்பிட்டு கரெக்டா வெளியே வரும்போது அந்த ஸ்ட்ரீட்ல வந்து ஒருத்தர் விக்கிரகம்லாம் வந்து சேல் பண்ணிட்டு போனாரு. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொன்னாரு. அதனால சரி என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு விக்கிரகம் அவர்கிட்ட வாங்கினாரு. வாங்கினதுமே வந்து எனக்கு அவர்கிட்ட வாங்கினது பிடிச்சிருச்சு. ஸோ அந்த மொமெண்ட் அப்பயே வந்து நான் டிசைட் பண்ணிட்டேன், ஓகே இவர்கிட்ட தான் நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வாங்குற ஒன்பது விக்கிரகமுமே வாங்கணும் அப்படின்னு. துவாரகமாய் முன்னாடி நடந்தது இது எல்லாமே. ஸோ வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டு அவர்கிட்ட நம்பர்லாம் வாங்கிட்டேன். ஓ நாளைக்கு வந்து நான் உங்ககிட்ட nine statues வாங்கிக்கிறேன் பையா அப்படின்னு சொல்லி நம்பர்லாம் வாங்கியாச்சு. அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அன்னைக்கு நாள் இப்படி முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் வந்து வெனஸ்டே ஃபோன் பண்ணி பேசுறோம். அவரும் சரினாரு. நாங்க போய் வாங்க போறோம். அண்ட் ஃபார் சம் ரீசன்ஸ் அன்னைக்கு வந்து எங்களால வந்து வாங்க முடியல. இப்படியே வந்து அடுத்த நாள் ஆகுது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தான் நாங்க ஆக்சுவலா shirdi யில இருந்து கிளம்புற கிளம்புற டேட்டு. நைட் வந்து எயிட் டென்க்கு எங்களுக்கு ட்ரெயின். எங்களுக்கு மார்னிங் இருந்தே வந்து கொஞ்சம் பதட்டமா இருந்துச்சு, என்னடா நம்ம இன்னும் வந்து விக்கிரகம்லாம் வாங்காம இருக்கமே அப்படிங்கிறது. Because இதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறதுனால வாங்காம இருக்கமேன்னு ஒரு சின்ன பதட்டம் இருந்துட்டே இருந்துச்சு. அண்ட் எப்ப நாங்க வந்து வாங்கினோம் அப்படின்னா வியாழக்கிழமை சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். அப்பதான் போய் இங்க இருக்கிற பாபா எல்லாரையுமே வந்து வாங்கிட்டு நேரா சமாதி மந்திருக்கு உள்ள பாபாவை சேவிக்கிறதுக்காக போனோம். என் ஹஸ்பண்ட் ஒரு பெரிய பேக்ல இவங்க எல்லாருமே வச்சுட்டு கேர்ஃபுல்லா கொண்டு வந்தாரு. ஸோ போக போகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சு. ஓகே நம்ம பாபா வாங்கிட்டோம், நம்ம வந்து சில பேர் வீட்டுக்கெல்லாம் பாபா போக போறாரு, எங்கெங்க போக போறான்னு தெரியல, எந்த ஊருக்கு போக போறாரு, எந்த நாட்டுக்கெல்லாம் போக போறாரு அப்படிங்கறது வந்து தெரியலன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கறனால ரொம்பவே ரஷ்ஷா இருந்துச்சு. பட் ஸ்டில் நாங்க மேனேஜ் பண்ணி சேஃபா இவங்க எல்லாரையுமே உள்ள போயிட்டோம். உள்ள போனதுமே என்னோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த பெரிய பேக்கை பாபாவோட அந்த லைக் ஷ்ரைன் இருக்கும் இல்ல, கிட்ட போனதுமே அங்க பூஜை பண்றவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட அந்த பேக்கை கொடுத்தாரு. ஸோ அவங்க அழகா பேக்கை வாங்கி பாபாவோட சமாதி கீழே இருக்கு இல்லையா, பாபா வந்து மேல உட்காந்துருப்பாரு, கீழே வந்து அவரோட சமாதி இருக்கும். அவரோட பூத உடலை வந்து அங்கதான் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. பாபா இன்னுமே சத்தியமா அங்க இருந்துட்டு தான் இருக்காரு. ஸோ அது மேல வச்சுட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அதை வந்து கொடுத்தாரு. ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. ஏன் வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாளும் நாங்க வாங்கியிருக்கலாம், பட் அன்னைக்கு வந்து அமைய கிடையாது. வந்தா நான் வியாழக்கிழமை தான் வருவேன், அதுவும் நான் சமாதி மந்திரம்லாம் போயிட்டு தான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு பாபா நினைச்சிருப்பார் போல. ஸோ சேஃபா மறுபடியும் அவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்து பேக்ல வச்சு நாங்க இப்ப இங்க பூனே கூட்டிட்டு வந்துட்டோம். இங்கிருந்து அடுத்தது யார் யார் எங்கெங்க வர போறாங்க அப்படிங்கறது வந்து தெரியல, அவர் தான் வந்து டிசைட் பண்ணுவாரு. ஸோ உங்கள நிறைய பேர் பாபா வந்து கும்பிடுறவங்களா இருப்பீங்க. உங்க ஊர்ல இருக்கிற பக்கத்துல இருக்க கோயிலுக்கு மட்டும்தான் போயிருப்பீங்க. shirdi வரணுங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஆசையா இருக்கும். ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே shirdi யில இருந்து வந்தவங்க தான். ஸோ இது மாதிரியெல்லாம் உங்க வீட்டுக்கு வந்தாலுமே வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனாலதான் வந்து இந்த டைம் ஃபர்ஸ்டா நம்ம ஸ்டார்ட் பண்றது பாபாவோட விக்கிரகமோட. இன்னுமே வந்து நான் நிறைய இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஸ்தவன மஞ்சரி, ஆஹ் சாய் சச்சரிதம், இந்த மாதிரி என்னால முடிஞ்சது எவ்வளோ பேருக்கும் அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஹோப் பாபாவும் வந்து அதான் விரும்புவாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் லைக் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றதே வந்து ஒரு இது லைக் பாபா பார்த்து சொல்றதுதான். பாபாவா பார்த்து நீ இது பண்ண அப்படின்னு சொல்றதுனாலதான் எனக்குள்ள இந்த மாதிரி ஒரு உந்துதல், எனக்குள்ள இந்த மாதிரி ஒரு தாட் வருது. ஸோ பாபாவே என்ன இது பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் மென்மேலும் பாபா என்னை வந்து நிறைய பண்ண வைப்பாரு. ஸோ உங்க எல்லாரும் நிறைய பேர் வீட்டுக்கு பாபா வரணும், எனக்கு நிறைய பேருக்கும் கொடுக்கணுங்கிறது ஆசை தான். பட் ஸ்டில் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கறதுனால we have started with nine. இன்னுமே வந்து ஃபியூச்சர்ல போக போக நம்ம நிறைய பேர் வீட்டுக்கு வந்து பாபா வந்து என்னால முடிஞ்ச அளவு நான் அனுப்பிச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுக்குமே அந்த சாய் தான் வந்து எனக்கு வந்து பிளஸ் பண்ணணும். எல்லாம் சரி, இங்க இருக்கிற பாபா எப்படி உங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதுக்கு நீங்க எல்லாரும் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஃபர்ஸ்ட் ஒன், உங்க லைஃப்ல பாபா எவ்வளோ முக்கியம், பாபா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நானும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் நீங்க போடுற கமெண்ட்ஸ்லாம் வந்து படிக்க. செகண்ட் ஒன், நீங்க நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போய் கமெண்ட் பண்ணுங்க. பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா வந்து உங்க வீடு தேடியே நம்ம பாபா வந்துருவாரு. இன்னைக்கு ஜூலை ஃபோர் வியாழக்கிழமை தான் நீங்க எல்லாருமே இந்த வீடியோ பாப்பீங்க. எகெயின் ஜூலை எயிட்டீன்த் அதுவும் ஒரு வியாழக்கிழமை. அன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணி இந்த இதுல வந்து participate பண்ணிக்கலாம். எகெயின் ஜூலை எயிட்டீன்த் அன்னைக்கு நம்ம பாபாவே வந்து உங்கள ஒன்பது பேரை வந்து சூஸ் பண்ணுவாரு. லைக் லாட் போட்டு அந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து நம்ம பண்ணுவோம். அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவா வந்து கண்டிப்பா வந்து போடுவேன். ஸோ அதை போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா சீக்கிரமா இங்க இருக்கிற பாபா எல்லாருமே உங்க வீடு தேடி உங்களை பிளஸ் பண்ண வந்துருவாரு. அதுக்கப்புறம் உங்க எல்லார் லைஃபுமே பயங்கரமா பிரைட் ஆயிரும். ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க. நானுமே ரொம்ப வந்து எக்ஸைட்டடா இருக்கேன். உங்கள யார் வீட்டுக்கு பாபா வர போறாரு, எந்தெந்த ஊருக்கு பாபா போக போறாரு, இல்ல வேற ஏதாவது கண்ட்ரிக்கு வந்து பாபா போக போறாரா அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்க எல்லாரும் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, ஒண்ணு வந்து உங்க லைஃப்ல பாபா எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத வந்து கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட் ஒன், கண்டிப்பா வந்து நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா இருக்கணும் நீங்க கமெண்ட் பண்றவங்க. ஸோ அதையுமே மைண்ட்ல வச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க நிறைய பேர் வந்து இதுல வந்து participate பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாபா வந்து பாபா நினைச்சிருப்பாரு கண்டிப்பா யார் யார் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. ஸோ சீக்கிரமா அவர் எல்லாருமே உங்கள நிறைய பேர் வீட்டுக்கு வருவாரு. இந்த வீடியோவை சாய் டிவோட்டிஸ் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் வந்து ரொம்ப வந்து ஓவர்வெல்மிங்கா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. என்ன டெய்லி டெய்லியுமே வந்து நிறைய வீடியோஸ் போடணும், பாபா பத்தி நிறைய வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது வந்து எனக்குள்ள வந்து ஒரு தோணிட்டே இருக்கு. நீங்க ஒவ்வொரு கமெண்ட்ஸ் ஆகட்டும், ஒவ்வொரு லைக்ஸ் ஆகட்டும், நீங்க எல்லாரும் என் வீடியோ வந்து விரும்பி பாக்குறது வந்து எனக்கு ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கு. Keep supporting me. So எப்பயுமே நீங்க எல்லாருமே என்னை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா போய் உங்களுக்கு ஏன் பாபா பிடிக்கும், பாபா உங்க லைஃப்ல வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத என் கூட கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா அதுக்கப்புறமா வந்து பாபா உங்க வீட்டுக்கு வந்துருவாரு. இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல உங்க எல்லாரையுமே வந்து மீட் பண்றேன். Until then it's bye from Nandini. Jai Sairam.